சென்னையில் பெஞ்சல் புயல் காரணமாக மழை பாதிப்புகளை முதலமைச்சர் MK.STALIN ஆய்வு செய்தார். அப்போது தனது சொந்த தொகுதியான கொளத்தூரில் செல்வி நகர், GKM colony உள்ளிட்ட பகுதிகளுக்கு நேரில் சென்று மக்களிடம் குறைகளை கேட்டறிந்தார். இதனையடுத்து கொளத்தூர் அரசு மருத்துவமனையில் முதலமைச்சர் MK.STALIN ஆய்வு மேற்கொண்டு அங்கு சிகிச்சை பெற்று வரும் நோயாளிகளிடம் நலன் விசாரித்தார். இந்த ஆய்வின் போது அமைச்சர் சேகர் பாபு, மாநகராட்சி மேயர் பிரியாராஜன் உள்ளிட்டோர் உடனிருந்தார்கள். கொளத்தூரில் ஆய்வு செய்த பின்னர் கனமழை தொடர்பாக அரசின் செயல்பாடுகள் குறித்து முதலமைச்சர் MK.STALIN செய்தியாளர்களை சந்தித்து பேசினார். இது தொடர்பாக முதலமைச்சர் MK.STALIN பேசும்போது, தலைநகரம் சென்னை தத்தளிக்கவும் இல்லை, தப்பிக்கவும் இல்லை, நிம்மதியாக உள்ளது. சென்னையில் மழை நின்றதும் தண்ணீர் முழுவதுமாக வடிந்துவிடும். மழை பாதிப்பு உள்ள பகுதிகளில் மீட்பு பணிகளை துரிதப்படுத்த அமைச்சர்களை அனுப்பியுள்ளோம். விழுப்புரத்திலும் இன்னும் மழை நிற்கவில்லை. மழை நின்றதும் தண்ணீர் வடிந்துவிடும். விழுப்புரம், கடலூரில் நிவாரண பணியை துரிதப்படுத்த அமைச்சர்களை அனுப்பி வைத்துள்ளேன். துணை முதலமைச்சரும் செல்கிறார். மழை தொடர்பாக EDAPADI PALANISAMY எழுப்பிய குற்றச்சாட்டுகள் குறித்து செய்தியாளர்கள் கேட்ட கேள்விக்கு பதிலளித்த முதலமைச்சர் MK.STALIN, Edappadi பழனிசாமியின் குற்றச்சாட்டுகளை மதிப்பதே இல்லை, கவலைப்படுவதும் இல்லை என்று அவர் கூறியுள்ளது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.